ஏன்னா
பங்கஜம்.
சொல்லுங்கண்ணா.
நல்ல வெயில் பங்கஜம்.
ஆமாண்ணா.
உள்ள வந்த உடனே நீ முதைய கொடுத்ததான் ஜலம், எனக்கு இன்னொரு சொம்பு கொஞ்சம் ஜலம் கொண்டு வாயேன் பங்கஜம்.
இதோ கொண்டு வரேண்ணா, இதோ கொண்டு வரேன். இந்தாங்கண்ணா.
சாப்பாடி. இந்த ஜலத்தை குடிச்ச உடனே தான் உயிர் போய் உயிர் வந்த மாதிரி இருக்கு பங்கஜம்.
ம். ஆமாண்ணா, தண்ணி தாண்ணா முக்கியம்.
நீ நம்ம இந்த தண்ணின்னு உடனே ஜலம்னு உடனே இந்த உலகத்துல நிறைய ஒரு இந்த வற்றாத ஊற்றுகள்லாம் இருக்கு பங்கஜம்.
ம். ம். ஆ.
அது வந்து நம்ம நார்த் இந்தியாவில கூட இந்த ரிஷிகேஷ் அங்கெல்லாம் வந்து வெந்நீர் ஊற்றுலாம் இருக்கு.
ம். ம். ஆ, ஆமா.
இமயமலையிலேயே வெந்நீர் ஊற்று இருக்கு.
ஒரு இடத்துல மட்டும் சூடா தண்ணி வந்துட்டே இருக்குமாண்ணா. ம்.
அது இன்னைக்கு வரைக்கும் காரணம் தெரியல. அதே மாதிரி நம்ம இங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயும் நிறைய இடங்கள்ல இருக்கு.
ம். ஓ!
நம்ம மதுரையில பார்த்தீங்கன்னா அழகர் கோயில்ல நூபுர கங்கைன்னு ஒரு தீர்த்தம் இருக்கு பங்கஜம்.
ஓ!
அது ஊறிட்டே இருக்கும். அந்த தண்ணி அவ்வளவு பியூரா இருக்கும் ஜலம்.
ஓ!
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது எங்க இருந்து வருதுன்னு தெரியல.
ம், ம், ம். நம்ம ராமேஸ்வரத்துல
அந்த ஊற்று வந்துகிட்டே இருக்கு. நீ எவ்வளவு எடுத்தாலும் நம்ம மினரல் வாட்டர் வாங்குறோம்ல, அதை விட பியூரிஃபையா இருக்கு பங்கஜம்.
ம், ம். ஆமாண்ணா, ஆமா. நீங்க ராமேஸ்வரத்துல பாத்திருக்கேல, நம்ம போயிருக்கோமே, பாத்திருக்கேல.
அக்னி தீர்த்தம்.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு டேஸ்டா இருக்கும் பாருங்க தண்ணி. ம்.
அதெல்லாம் வந்து ராமேஸ்வரம்லாம் நீ யோசிச்சு பாரு, சுத்தியும் உப்பு தண்ணி.
ம். ம். ஆமாண்ணா. ஒவ்வொ
ஆனா அந்த ஜலம், அந்த தண்ணி எப்படி உப்பு இல்லாம அந்த தண்ணி இருக்கு பாரு.
ம். ஆமாண்ணா.
அதெல்லாம் கடவுளோட படைப்புல ஒரு ஆச்சரியம் தானே அதெல்லாம்.
கண்டிப்பா. அதெல்லாம் ம்.
அதே மாதிரி ஒரு கிணத்துல இருந்து வர தண்ணியை வச்சு இந்த உலகம் முழுக்க தண்ணீர் தேவையை தீர்த்துடலாங்கிறா.
ம். ம். ஓ! அப்படியா?
அப்படி ஒரு கிணறு இருக்காம் பங்கஜம்.
அப்பா! எங்கண்ணா அது?
அது அது ஒரு நொடிக்கு அந்த கிணத்துல வந்து 10 லிட்டர் தண்ணி எடுத்தாங்கன்னா அது ஒரு நொடிக்கு 25 லிட்டர் தண்ணிய திருப்பி ஊறுதான் அதுல.
ம். ம். ஆ. ஓ! சூப்பர்ண்ணா. எங்கண்ணா அது?
நான் சொல்றேன், அது வந்து 5000 வருடங்கள் பழமையா இருக்காம் பங்கஜம்.
ம். அப்பா! 5000. ஆ. ம்.
அது வந்து ஆழம் என்னமோ சும்மா கம்மி தானா, 30 மீட்டர் தானா.
ஓ! ஓ! ம். பக்கத்துல ஏதோ கடல் இருக்குமோ?
அது அங்க கடல் இல்லை, ஆனா அங்க இருக்கிறது.
ஓ!
அதாவது அது இருக்கிற இடம் சவுதி அரேபியா.
ம். ஓ! சூப்பர்ண்ணா. அங்க தண்ணி கிடையாதேண்ணா?
மெக்கால அது அமைஞ்சிருக்கு பங்கஜம்.
ம். ஓ, அதுதான் நம்மளுடைய
கஃபாரி, அந்த இடம் பேரு வந்து கஃபாரியா, அந்த கிணறு இருக்க இடம் பேரு.
ஓ.
இந்த கிணத்தோட பேரு பார்த்தேன்னா ஜம் ஜம்.
ம்.
அதனால தான் நீ இன்னைக்கும் பார்த்தேன்னா நிறைய இடங்கள்ல அவ நம்ம முஸ்லிம்ஸ் இந்த இது வச்சிருப்பா, ஜம் ஜம் ஸ்வீட்ஸ்ன்னு.
ம். ம். ஆமா ஆமா.
நான் அந்த பேர் காரணம் நான் ரொம்ப நாள் தெரியாமையே இருந்தேன்.
ஓ.
அது வந்து அந்த புனித கிணற்றோட பேராம்.
ஓ, சூப்பர் சூப்பர். இல்லனா பாருங்களேன் எவ்வளவு.
ஜம் ஜம்னா அரபி மொழியில ஜம் ஜம்னா நில் அப்படின்னு அர்த்தமா, நில் நில்.
ம். ஓ, நில். ம். ம்.
இது இது இன்னைக்கும்
ம்.
சவுதி வந்து பாலைவனம். அந்த சவுதி பாலைவனம் நம்ம உனக்கு தெரியும், எல்லாருக்குமே நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா பாலைவனம். ம்.
அதுல என்னதான் ட்ரில் பண்ணி பெரிய பெரிய ராட்சச ஆழ்துளை கிணறு போட்டா கூட பெட்ரோல் தான் வருமா, தண்ணி வராது.
ஆமா ஆமா. ஆமா, அங்க அதுதானே கிடைக்கும். ம்.
அவ என்ன பண்றான்னா வெளியே இருந்து வாங்குறா சுத்திகரிக்கப்பட்ட நீர், பியூரிஃபைடு வாட்டர்.
ம்.
குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாமே பியூரிஃபைடு வாட்டர் தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆனால் இது மட்டும்தான் அவளுக்கு வந்து பாலைவனத்துல ஒரு சோலைவனம் மாதிரி இந்த சின்ன கிணறு, அந்த இதுல இருக்கிற மெக்கால இருக்கிற அந்த கேஃப்ரின்ற அந்த இடத்துல இருக்கிற அந்த கிணறு, அந்த ஊருக்கே இன்னைக்கு தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கான்.
ம். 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 ஓ. ம். ஓ.
அது மட்டும் இல்ல, உனக்கு தெரியும் மெக்கா வந்து அந்த ஹஜ் யாத்திரைக்கு வரவா லட்சக்கணக்கான பக்தர்கள் வராங்கல்ல.
ஆமா.
அந்த யாத்திரிகர் தினமும் லட்சக்கணக்கான பேர் பாட்டில புனித தீர்த்தமா உலகமெங்கும் அதை எடுத்துட்டு போறாங்க.
ஓ, சூப்பர் சூப்பர்ண்ணா.
அவ எடுத்துட்டு போனாலும் இன்னைக்கும் அந்த கிணறு வற்றாத ஜீவ நதியா ஊற்றெடுத்துட்டே இருக்கு.
ம். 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 ம்.
அதுல இருந்து தண்ணி எடுத்துட்டே இருக்கா.
ஓ, சூப்பர்ல. அது அப்பனா அந்த பாருங்களேன், சுத்தி பாலைவனம். ஆனா மட்டும் என்னமோ சொல்லுவாளே, அத மாதிரி நடுவுல மட்டும் ஒரு கிணத்துல தண்ணி வந்துகிட்டே இருக்கு. ஆனா அது அப்ப கிரேட் தானே அந்த இடம் இல்லையா?
அந்த இடம் இன்னைக்கு வரைக்கும் அது எப்படி உருவாச்சுன்னு யாருக்கும் தெரியல.
தெரியல.
நல்ல பியூரா இருக்கான் தண்ணி.
ஓ, புனித.
அந்த எடுத்துட்டே இருக்கான் அந்த குழாய் போட்டு. அந்த மெக்கால இருக்கிற, உனக்கு தெரியும் மெக்கால லட்சக்கணக்கான பேர். நம்ம வந்து நாம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புனித கஷேத்திரம், நம்ம ஐயப்பன் கோயில் போற மாதிரி, திருப்பதி போற மாதிரி,
காசி கிறிஸ்டின்ஸ்க்கு அவளுக்கு வந்து வேளாங்கண்ணி அப்படி
அந்த மாதிரி இவ லட்சக்கணக்குல போயிட்டு வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் தாகம் தீர்க்கிறது மட்டும் இல்லையா அது.
ம்.
அந்த தண்ணி குடிச்சா பசி ஆறுன்றா.
ஓ! சூப்பர்ல. அப்போ
அந்த தண்ணிக்கு அப்படி ஒரு எஃபெக்ட் இருக்கான்.
இருக்கு. ம். கிரேட் இல்லண்ணா. Super, super. ம்.
நோக்கு தெரியும் நமக்கு வந்து எம்மதமும் சம்மதம்.
ம். ஆமாண்ணா.
நாம அழகர் கோயில்ல இருக்க நூபுர கங்கையோட பெருமையும் சொல்லுவோம்.
ஒண்ணுமே கிடையாது. ஆமாண்ணா.
இந்த மெக்கால இருக்கிற அந்த ஜாஃப்ரியில இருக்கிற அந்த ஜம்ஜமோட பெருமையும் நம்ம சொல்லுவோம். நமக்கு எல்லாமே வந்து ஒண்ணுதான்.
எல்லாருமே தானே நமக்கு. ம்.
அதனால இன்னைக்கு இந்த அதிசய கிணற இப்ப நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
ம். ஓ!
இன்னொன்னு இதே மாதிரி இருக்கு பங்கஜம்.
ம்.
நமக்கு இந்த இதுக்கான டைம் இருக்கா பங்கஜம்?
நம்ம தொடர்ந்து பேசுவோம்னா, நம்ம தொடர்ந்து நம்ம.
சூப்பர்.